வணக்கம் நண்பர்களே. ஸோ இந்த காணொலியில் உங்களுக்கு என்ன தகவல் தரவிருக்கிறேன் என்றால், கந்த சஷ்டி ஏன் கடைபிடிக்கிறோம், அதனால் எப்படி கடைபிடிக்கணும், அதனால் பயன்கள் என்ன அப்படிங்கிறத நான் முழு காணொலியாக தொகுத்து வழங்கியிருக்கேன். ஸோ தொடர்ந்து இந்த காணொலியை பார்த்து பயன்பெறுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு பகிர்ந்து எனக்கு ஆதரவு தாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கந்த சஷ்டி விரதம் அப்படின்னா என்னென்னா, துன்பங்களை போக்கி வேண்டுதல்களை நிறைவேற்றி வைக்கும் அற்புதமான விரதம் தான் இந்த கந்த சஷ்டி விரதம். முருகப்பெருமானை வேண்டி கந்த சஷ்டம் விரதம் இருப்பவங்களுக்கு பெரும்பாலும் அருளால் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறும். அதிக மகிமை வாய்ந்த கந்த சஷ்டி விரதத்தை எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். கந்தபெருமான் சூரனை சம்ஹாரம் செய்ததன் பெருமையை கொண்டாடுவதே கந்த சஷ்டி விழாவாகும். முருகப்பெருமான் கோயில் கொண்டுள்ள எல்லா ஆலயங்களிலுமே கந்த சஷ்டி விரதம் மிக சிறப்பாக 6 நாட்கள் அனுஷ்டிக்கப்படுகின்றது. ஐப்பசி மாதத்தில் வரும் வளர்பிறை சஷ்டி அன்றுதான் முருகப்பெருமான் சூரபத்மனை அழித்த நாள். கொடுங்கோலாட்சி செலுத்திய ஆணவத்தின் வடிவமாகிய சூரனையும், கண்மத்தின் வடிவமாகிய சிங்கனையும், மாயமாலத்தின் வடிவமாகிய தாரகனையும் அசுர சக்திகளையெல்லாம் கலியுக வரதனான பெருமான் அழித்து நீங்காத சக்தியை நிலைநாட்டிய உன்னத நாளே இந்த கந்த சஷ்டி ஆகும். கந்த சஷ்டி விரதத்தை எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும் என்பதை பார்க்கலாம் வாங்க. ஐப்பசி திங்கள் சதுர்த்தி திதியில் வளர்பிறை பிரதமை முதல் சஷ்டி வரை 6 நாட்களும் கந்தபெருமானை நினைத்து வழிபட்டு விரதம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. உபவாசம் இருப்பது அதி உத்தமம் என கருதப்படுகின்றது. மிளகை விழுங்கி பழம் மட்டும் சாப்பிட்டு தீர்த்தம் குடித்து இளநீர் குடித்து ஒரே நேர உணவு மட்டும் உண்டு அவரவர் தேக நிலைக்கேற்ப கந்தசஷ்டி விரதம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. 6வது நாளான கந்தசஷ்டி அன்று பூரண உபவாசம் இருத்தல் வேண்டும். விரதம் ஆரம்பமான தினத்தில் ஆலயம் சென்று சங்கல்பம் செய்து காப்பு கட்டி விரதத்தை தொடங்குவார்கள். முருகனுடைய விரதங்களுள் கந்தசஷ்டி விரதம், கார்த்திகை விரதம், வெள்ளிக்கிழமை விரதம் ஆகிய மூன்றும் பிரதானமாகும். கந்தசஷ்டி விரதம் தொடர்ந்து 6 வருடங்களும், கார்த்திகை விரதம் 12 வருடங்களும், வெள்ளிக்கிழமை விரதம் 3 வருடங்களும் அனுஷ்டிக்கப்படுகின்றது. அசுர சக்திகளின் ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களை மட்டுமின்றி 6 வகை எதிரிகளான காமம், கோபம், பேராசை, செருக்கு, மயக்கம், பெருமை ஆகிய வகைகளை அழித்து முற்றுணர்வு, வரம்பிலாற்றல், தன் வய உடைமை, வரம்பின்மை, இயற்கையுணர்வு, பேரருள் ஆகிய தேவகுணங்களை நிலைநாட்டியதால் கந்தசஷ்டி விரதமே பெருவிழாவாக எடுக்கப்படுகின்றது. சூரன், சிங்கன், தாரகன் முதலிய அசுரர்கள் நெடுங்காலமாக தேவர், மனிதர் யாவரையும் துன்புறுத்தி அழித்து வந்தனர். பரமசிவன் இதற்கு ஒரு முடிவு காணும் நோக்கில் தனது சக்தியை முருகப்பெருமானாக பிறப்பித்தார். அந்த முருகப்பெருமானே இந்த சூரபதுமாதி அசுரர்களுடன் 6 நாட்கள் போரிட்டு வென்றார். இந்த அருட்பெருங்கருணை செயலை வியந்து இப்போர் நிகழ்ந்த காலமாகிய ஐப்பசி மாத வளர்பிறை முதல் 6 நாட்களையும் விரத நாட்களாக கொண்டு முனிவரும் தேவரும் நோற்று வந்தனர்.
இதுவே கந்தசஷ்டி என்ற பெயரில் பூலோக மாந்தரும் அனுஷ்டிக்க கிடைத்தது. ஸோ இந்த கந்தசஷ்டி விரதம் இருப்பதன் பலன் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த விரதத்தின் போது தினமும் கந்தசஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ், கச்சியப்ப சுவாமிகளின் கந்த புராணம் ஆகியவற்றை பாராயணம் செய்வதால் என்னவென்று சொல்ல முடியாத சாந்தி, மன அமைதி நிலவும். இதனை ஒவ்வொருவரும் உணர்ந்திருப்பர். சஷ்டி விரத 6 நாட்களும் கந்த பெருமான் எழுந்தருளியுள்ள ஆலயங்கள் எல்லாம் பூரண கும்பம் வைத்து விசேஷ அபிஷேகமும் சண்முகார்ச்சனையும் கந்த புராண படிப்பும் நடைபெறும். விரதம் முடிவுற்ற அன்று முருகன் ஆலயத்தில் சூரன் போர் நடைபெற்று மறுநாள் விரதம் அனுஷ்டித்த அனைவரும் விரத பூஜையை நிறைவு செய்கின்றனர். பாரணை பண்ணும் அன்று 6 பேருக்கு அன்னதானம் வழங்கி உட்கொள்ள வேண்டும். ஸோ இவ்வாறு தான் இந்த கந்தசஷ்டி விரதத்தை நம்ம கடைபிடிக்க வேண்டும். ஸோ இதோட பயன்கள் எல்லாம் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதுக்கு மேற்கொண்டு உங்களுக்கு இது போன்ற பல தகவல்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ நன்றி. தொடர்ந்து காணொலி பார்த்ததற்கு ரொம்ப நன்றி.